இந்த பொருள் வீட்டில் தீர்ந்தால் பனபிரசனை ஏற்படுங்க. Welcome to Tamil Astro channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது ஒவ்வொரு வீட்டிலையுமே மகாலட்சுமி வடிவத்தில் இருப்பது பால் தாங்க. இதை வீட்டில் நாம் எப்போதும் வறட்சி அடையாமல் வைத்திருக்க வேணுங்க. வீட்டில் எப்போதும் பால் இருந்து கொண்டே இருக்க வேணுங்க. அதிக அளவில் இல்லைனாலும் அரை டம்ளர் பாலாவது எப்போதும் வீட்டில் இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் பால் பாத்திரத்தை காய விடாமல் அதில் சிறிதளவு தண்ணீர் தெளித்து வைக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் பால் வாங்கும்போது வரும் பாத்திரத்தை எடுத்து செல்லாமல் அதில் ஒரு சொட்டு தானேர்வது வைத்து வாங்க வேண்டுங்க. அதாவது அனைவரது வீட்டிலும் பூஜை அறையில் காமாட்சி விளக்கு இருக்கும். இதை உங்கள் விருப்பப்படி வாரத்தில் ஒரு முறையோ அல்லது மாத கணக்கிலோ சுத்தம் செய்து வைப்பீர்கள். காமாட்சி விளக்கை சுத்தம் செய்ததும் அதில் மஞ்சள் குங்குமம் இட்டு வைத்து மறுநாள் விளக்கை ஏற்றி கொள்ளலாம் என அப்படியே வைத்து விடுவார்கள். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. காமாட்சி விளக்கை எப்போதும் எண்ணெய் இல்லாமல் வெறுமனே வைக்கக்கூடாது. சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்த பிறகு அதில் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வைக்க வேண்டும். ஏனென்றால் வீட்டில் செல்வம் நிலைக்காமல் இருக்க இதுவும் ஒரு காரணமாக இருக்குங்க.